இது எப்படி முதறிஞர் ராஜாஜி ஐம்பத்தேழுல களத்துக்குள்ள வராததுனால பேரறிஞர் அண்ணா பெருந்தகைட்ட ஆல்டர்னேட்டிவ் ஸ்லாட்டை விட்டுட்டு போனாரோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் கூட இந்த ரெண்டு தொகுதியோட விளைவு நான் வன்னியர்கள் மத்தியிலையும் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் சீமான் தாயா ஹீரோ, எடப்பாடி ஸ்டாலின் எதிர்க்க கூட முடியாம களத்தை விட்டு ஓடிட்டாரியாங்கிற இமேஜ் வரும். இது எல்லாம் சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சீமானுக்கு லீடர்ஷிப் யாருது? அவ சுத்த வீரன்யா நிக்கிறான் பாரு இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் நின்னான் பாரு விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும். அப்போ சீமான் சொல்ற மாதிரி இதே புள்ளியில தான் அவர் ஏற்கனவே தினகரனெல்லாம் தாண்டி போனாருன்னு சொல்லும் போது இப்பவும் வந்து அந்த புள்ளிக்குள்ள வந்து எழும்பி வர முடியும்னு சீமான் நினைக்கிறார். இதுல இன்னொரு உதாரணமும் சொல்றேன். சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. ஆனா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கூட்டணி இருந்த எடப்பாடி பழனிசாமியை விட தனிச்சு போட்டியிட்ட சீமான் கன்னியாகுமரி தொகுதியில வந்து மூணாவது இடத்துக்கு வந்தார். டிஃபரன்ஸுங்கிறது பத்தொன்பது புள்ளி நாலு போனதுக்கு காரணம் வன்னியர்கள் ஆதரவும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும். இது இல்லைன்னா அவரே வந்து ஒரு பதினாறு சம்திங் தான் இருந்திருப்பாரு. சீமானுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து ஒரு எட்டு சதவீதங்கிற அளவு குறைஞ்சிருக்கும். இப்போ ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் ரொம்ப குறைவா இருக்குன்னு தான் நான் கணக்கு கணக்கு போடுறேன். மூணு நாலு சதவீதத்துக்குள்ள அது குறைஞ்சு தான் இருக்கும்னு நான் கணக்கு போடுறேன். ரொம்ப மினிமைஸாக தான் ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் இருக்குன்னு கணக்கு போடுறேன். காரணம்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
தம்பி,
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான நிலைப்பாட்டிலிருந்து தற்போது மாறியுள்ளதால் சீமான் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் இடையேயான அந்த வாக்கு சதவீதம் பெரிய அளவில் டிஃபரன்ஸ்ல இருக்காதுன்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க. இதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்னவா சார் இருக்கு?
ரொம்ப நிதானமாக புள்ளி விவரத்தோட கடந்த கால நிகழ்வுகளோட சொல்ல வேண்டிய விஷயம். இதில் என் மதிப்புக்கும் பாசத்துக்குரிய சகோதரர்கள் Rangaraj Pandey, J V C Sriram, India Today Mani போன்றவங்க கூட நேருக்கு நேர் இருந்து பேசுறதுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். அவங்க தயாருன்னா என் சகோதரர்கள்ட்ட தயாராக இருக்கேன். நேர்மையான பாசத்துக்குரிய சகோதரர்கள். கருத்து தான் அங்கே வேறு வேறுபாடு, கருத்தியல் வேறுபாட்டை தான் அங்கே முன் வைக்கிறேன். இதில் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக மைனஸ்ன்னு களங்கண்டார். நீங்களும் பார்த்துருப்பீங்க, தினகரனில் வந்து சன் நியூஸில் வந்தது. பாஜக கூட சேர்ந்தனால தான் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வரல, அதனால தோற்று போனோம், முஸ்லீம் பூத்து வரலங்கிறத சொன்னாப்புல. இதே தான் வந்து ஜெயக்குமாரும் சொன்னாப்புல. அதுக்கு பிறகு மாநில உரிமைகள் மாநில இதுங்கிறதுல பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டையே பேசிகிட்டு இருந்தாங்க. கூட்டணி கிடையாதுங்கிறத தெள்ள தெளிவாக எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் கூட்டணின்னு சொல்லிட்டார்.
சீமானும் இதே நிலைப்பாடு தான் எடுத்தார். சீமான் இந்த நிலைப்பாடு எடுத்த பிறகுதான் எடப்பாடி இந்த நிலைப்பாட்டுக்குள்ள வரார். அதுக்கு முன்னே அவர் முன்னூற்றி முப்பது சீட்டு மோடி ஜெயிப்பார், மூணாவது முறையும் பிரதமராக வருவாருன்னு சொன்னவர் தான். அப்படி அவர் சொல்லும் போதே சீமான் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவலர்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு ரொம்ப கடுமையான ஒரு நிலைப்பாட்டை சீமான் அதுக்கு முன்னே எடுத்துட்டார். அந்த சீமானுக்கு நிலைப்பாட்டுக்கு தான் இவர் வாரார். வந்து தன்னை புரட்சி தமிழர்னு ப்ரொஜெக்ட் பண்றார். திராவிட இயக்கத்துல யாருமே தன்னை மற்ற ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவங்க அது அதிமுகவுக்குள்ள செய்யாத வித பிரமொழியாளர்கள் ஓட்டு ஆதரவில் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேயே வெற்றி பெற்ற ரெட்டையில கட்சியில் இருந்தவர் புரட்சி தமிழர்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்றார். புரட்சி தமிழர்னு ப்ரொஜெக்ட் பண்ணி தான் வந்து ஜெகன் ரெட்டி மாதிரி, தான் வந்து நவீன் பட்நாயக் மாதிரி, தான் வந்து மம்தா மம்தா பானர்ஜி மாதிரி அண்ணா பாஜக மோடியும் காங்கிரஸ் ராகுலும் இல்லாமல் ஜெயிப்பேன்னு சொன்னார். அதுல மதசார்பின்மையை கட்டி காக்கிறதுக்கு எஸ்டிபிஐ முபாரக்குக்கு வந்து ஒரு சீட்டை கொடுத்தாரு.
கொடுத்தார்.
திண்டுக்கல் சீட்டை முபாரக் கொடுத்தாரு. முபாரக்குக்கு அமைப்பு பலம் உண்டு. சகோதரர்களுக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்தணும்னா அந்த சகோதரர்கள் வந்து களத்துக்குள்ளே நிற்பாங்க. என்கிட்டே பேசினாங்க, நாங்கள் போராட்டம் நடத்தினா எவ்வளோ இருக்குது தெரியுமா, எங்களுக்கு அமைப்பு இருக்குது தெரியுமா, அதை பேசுங்க. நாங்கள் எனக்கு அவங்க முஸ்லீம் சகோதரன்றனால எந்த இதுவும் இல்லை, சகோதரர்களுக்கு அது இருக்குங்கிறத நான் அப்பவும் பதிவு பண்ணேன், இப்பவும் பதிவு பண்ணேன். முபாரக் அவங்களுக்கும் எஸ்டிபிஐக்கும் ஒரு மேன் பவர் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. அதை மதித்து தான் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு எம்பி சீட்டு ரெட்டையில கொடுத்தாரு. ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே அல்ல. அப்போ அவங்க அன்னைக்கு எடுத்த நிலைப்பாடும் சீமான் எடுத்த நிலைப்பாடும் ஒன்று. சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. ஆனால் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கூட்டணி இருந்த எடப்பாடி பழனிசாமியை விட தனிச்சு போட்டியிட்ட சீமான் கன்னியாகுமரி தொகுதியில் வந்து மூணாவது இடத்துக்கு வந்தார். அதே மாதிரி மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முத முத ஆட்சி அரியணையில் ஏறின புதுச்சேரியில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத எடப்பாடி பழனிசாமியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத சீமான் நாலாவது இடத்துக்கு தள்ளி மூணாவது இடத்துக்கு வந்தார். இத்தனைக்கும் எடப்பாடிக்கு முட்டு கொடுக்கறதுக்கு விஜயகாந்த் சிம்பதி, தென் புதிய தமிழகம், புதிய தமிழகத்துக்கு அங்கே பெரிய செல்வாக்கு கிடையாது புதுச்சேரியில். இவர் முபாரக், இவங்க கூட்டணி வேற இருந்தது. அடுத்து திருநெல்வேலி ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஓட்டு தான். இங்கே புதிய தமிழகத்துக்கு செல்வாக்கு உண்டு திருநெல்வேலியில். கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி ஓரளவு தெலுங்கு தாய்மொழி மக்கள் அங்கே பெருசாக இல்லை, அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் அவங்கள்ட்ட உண்டுது. முபாரக்குக்கு கொஞ்சம் வாய்ப்பு அமைப்பு உண்டு. இவ்வளவு இருந்தும் சீமானுக்கு இணையாக தான் அங்கே ஓட்டு எடுத்தார். இதே நிலைமை தான் இங்கே ராமநாதபுரத்துலையும் சீமானுக்கு என்ன சின்னங்கிறதே புதுசு. ஆக இப்படிப்பட்ட இடர்பாடுக்கு இடையிலையும் சீமான் எடுத்தது எட்டு புள்ளி ரெண்டு, எடப்பாடி எடுத்தது பத்தொன்பது புள்ளி நாலு. அப்போ இந்த ரெட்டையில எடுத்த முபாரக் ஓட்டையும் இவர் புதிய தமிழகம் ஓட்டையை நான் குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு பத்தொன்பது புள்ளி நாலு, இது வந்து எட்டு புள்ளி ரெண்டு வித்தியாசம் வந்து ஒரு பதினோரு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் இருக்குது. நான் இந்த அளவுக்கு வித்தியாசம் வரும்னு எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் வித்தியாசம் கூடுதலே வந்துட்டு. காரணம், கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி வந்து பிரேமலதா அம்மையார் வந்து அவங்க ஆளுமையிலையும் அவங்க பிரச்சாரத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் பிரேமலதா அம்மையார் வந்து கொஞ்சம் கணிசமாட்டே கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. அதுவும் நம்ம தெளிவாக பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாழக்கூடிய அந்த தொகுதிகளில் தூத்துக்குடினாலும் சரி, தூத்துக்குடியில் மக்களவையில் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், இதை தாண்டி விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில் தூக்கலாக இருக்கும். அதுக்கு வந்து தேமுதிக வாக்குகள் தான் காரணம். அதே மாதிரி இங்கே தென்காசியில் எடுத்துட்டிங்கன்னா தென்காசி கடையநல்லூரை விட சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் தூக்கலாக இருக்கும். அதுக்கு தெலுங்கு மொழி தாய்மொழி சகோதரர்கள் வாக்கு தான் முக்கிய காரணம். நான் கேப்டன் விஜயகாந்த் ஜாதிக்குள்ளே அடைக்க விரும்பல. அவருக்கு இன்னைக்கு ஒரு கூட்டம், எல்லா பாமர மக்களும் எளிய மக்களும் அண்ணா அண்ணா எம்ஜிஆர் கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதிக்கு இல்லாத கூட்டம் இங்கே வருதுன்னு சொன்னால் எல்லா ஜாதி மக்களும் வராங்க. பட் வாக்கு வங்கிங்கிறதுக்குள்ளே நான் ஒரு தரவின் அடிப்படையில் தான் அதை நான் சொல்கிறேன். அப்போ இந்த இடங்கிறது டிஃபரன்ஸை வந்து பதினொன்று புள்ளி ரெண்டா உயர்த்ததுக்கு காரணம் தேமுதிக சிம்பதியும் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால வன்னியர்கள் ஆதரவு. வன்னியர்கள் ஆதரவு சேலத்தில் முப்பத்தெட்டு வந்துட்டாரு, விழுப்புரத்தில் முப்பத்தாறு வந்துட்டாரு, சிதம்பரத்தில் முப்பத்தஞ்சு வந்துட்டாரு. சிதம்பரத்தில் அன்னைக்கு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், எங்க அண்ணா ரஜினிகாந்த், பாஜக எல்லாரும் நடத்த தடா பெரியசாமி டெபாசிட் இழந்தார். அதிமுக தடா பெரியசாமி கூட்டணி டெபாசிட் இழந்தார். இப்போ அது காரணம் டாக்டர் ராமதாஸ் ஜெயித்தாரு. இப்போ டாக்டர் ராமதாஸ் மூணாவது போய் டெபாசிட் இழந்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வன்னியர் ஆதரவுல ரெண்டாவது வந்துட்டார். நான் நேர்மையா பேசுறதுனால தான் இதெல்லாம் சொல்றேன். இப்போ எடப்பாடி வன்னியர் ஆதரவு மக்களவையில் இருந்துங்கிறத நான் ஏன் சொல்லணும்? நேர்மையா பேசுறேன், மறைக்காம சொல்றேன். அப்போ அந்த டிஃபரன்ஸுங்கிறது பத்தொன்பது புள்ளி நாலு போனதுக்கு காரணம் வன்னியர்கள் ஆதரவும் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியும். இது இல்லைன்னா அவரே வந்து ஒரு பதினாறு சம்திங் தான் இருந்திருப்பாரு. சீமானுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து ஒரு எட்டு புள்ளி ரெண்டு, இது ஒரு பதினாறுன்னு சொன்னால் ஒரு எட்டு சதவீதங்கிற அளவு குறைஞ்சிருக்கும். இப்போ ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்குன்னு தான் நான் கணக்கு கணக்கு போடுறேன். அது மூணு நாலு சதவீதத்துக்குள்ள அது குறைஞ்சி தான் இருக்கும்னு நான் கணக்கு போடுறேன். ரொம்ப மினிமைஸாக தான் ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் இருக்குன்னு கணக்கு போடுறேன். காரணம், நிலையான கொள்கையில seeman ஜம்ப் ஆகிறார். விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காதனால எடப்பாடி பழனிசாமி பலகீனமாகிறார். அடுத்தால இந்த வாக்கு வீதம் எடப்பாடிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறது சீட் ஷேரிங் பிறகு தான் எடப்பாடியை சொல்ல முடியும். seeman ஜம்பாகி பதினேழு பேர் வாருங்கல்ல, எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அவர் எடப்பாடி நிலைப்பாட்டை மாற்றினதுல பாஜக வேண்டாம் காங்கிரஸ் வேண்டான்னு எடப்பாடிக்கு ஓட்டெடுத்த வா வாக்களித்த வாக்காளர்கள் திமுகவை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க சீமானுக்கு போறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அங்கே பிரகாசமாக இருக்குது. ஸோ இந்த இருபது சதவீத வாக்கை தான் சீமானும் டார்கெட் பண்றாரு. பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி போனதை அடிக்கிறதுக்கு தான் உன் நிலத்தின் அதிகாரத்தை அவன் முடிவு பண்ணுவான்னு சொல்லி வானதி ஜெயித்ததே வட இந்தியர்களால் தான் அடிக்கிறார். அப்போ வட இந்தியர்கள் ஆதிக்கத்துக்கு கொங்கு மண்டலத்தை கொண்டு போறாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறதான் சீமானுக்கு பிரச்சாரம். இது கொங்கு வேளாளர் இளைஞர்கள் மத்தியிலே இதுக்கு ஒரு ட்ராக்ஷன் இருக்கும். தீரன் சின்னமலை கவுண்டரை சொல்லி உறுதியானவர், நிலை நிலைப்பாடானவர், சுத்த வீரர், மாறி மாறி போகக்கூடிய தன்மையில் இருந்தால் அடுத்தால ஆரம்பிப்பார். அது சீமானுக்கு வீகம் அப்படி தான் வரும் நாளைக்கு. இதில் வந்து பாஜக கூட கூட்டணிக்கு போனதில் நீட்டு, பாகிஸ்தான் வாரு, இது சிந்து நதி நீர், மாநில உரிமை, தென் இந்தி, சமஸ்கிருதம், இந்தி ஆரம்பிச்சார் பார்த்தீங்களா, சமஸ்கிருதம், இப்படி கண்டென்ஷியஸ் திராவிட இயக்கம் சொல்லக்கூடிய எல்லா இஷ்யூவிலையும் எடப்பாடி பழனிசாமி பேச முடியாது.
நிச்சயமா
ஸ்டாலின் முதல் முதல்வர் கடிதம் எழுதுறாரு, இது சுப்ரீம் கோர்ட்டு மேட்டரில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆதரவா, பிஜேபிக்கு எதிராக முதல்வர் கடிதம் எழுதுறாரு. பற்ற இதில் ஸ்டாலின் போயிட்டு இருப்பார். இவர் சீமான் ஸ்டாலினோட ஒரு ஸ்டெப் அகடா போவார். எடப்பாடி இதில் பேச முடியாது, பாஜக கூட்டணிக்காக இதை பேச முடியாது. அப்போ எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடி வாங்கும்.
seeman அந்த இடத்துல எமர்ஜ் ஆகுறாரு.
seeman அந்த இடத்துல எமர்ஜ் ஆவார். அப்போ seeman என்ன நினைக்கிறாரு, அசம்பிளி எலெக்ஷன்ல பாஜக என்னன்னு நினைக்கிறாரு. அதுவும் பாஜக ஈரோடு கிழக்கிலே கோட்டை விட்டுட்டதா கருதுறாரு. இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் அடிபடுறதும், அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாத ஒரு சூழ்நிலையிலும், அவரை நம்பி ஜெய் இப்போ மோடி கனிமொழியை இந்த டெலிகேஷன் கமிட்டிக்கு சேர்மனாக போட்டதில் எடப்பாடிக்கு அடிதானே, அதில் லீடர்ஷிப் அடிப்படுதே. நான் திமுக எதிர்ப்பு, அண்ணா திமுக எதிர்ப்பு, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் போட்டியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் எடப்பாடி ஒரு ஆளாட்டே மதிக்காம, எடப்பாடிக்கு vote transferring capacity, seat capacity கிடையாது, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா கனிமொழியை அந்த டெலிகேஷனுக்கு திமுக ஸ்டாலினுக்கு ரெப்ரசன்டேட்டிவ் டெலிகேஷன் போட்டுட்டாங்கன்னா எடப்பாடி இமேஜ் அடிபடுது இல்லை.
ஆனால் சார் இப்போ இந்த இடத்துல கனிமொழியா ஒரு போர்ட்ரேட் பண்றது வந்து அந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரும் ஒரு சிக்கலை விளைவிக்கும்ல சார். அந்த இடத்துல சீமானுக்கு இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தானே சார் அமையுது.
அதைத்தான் நான் சொல்கிறேன். எடப்பாடிக்கு லீடர்ஷிப்பு அடிபடுது, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு எங்கள் மோடிஜியே கருதி தான் இவர் தம்பித்துறைக்கோ இவர் சி வி சண்முகத்துக்கோ அந்த வாய்ப்பை கொடுக்கல. அப்போ அப்போ கனி இவங்க இவ்வளவும் டாக்டர் ராமதாஸும் அப்படி தான் நினைக்கிறாரு.
நிச்சயமா
நான் தனிச்சு நாலு ஜெயித்தேன், கூட்டணியில் அஞ்சு தானே ஜெயித்தேன்னு நினைக்கிறாரு. ஒம்பது பார்லிமெண்ட் தோல்வி, பத்தொம்போது தோல்வி, நாலு தனிச்சு ஜெயிக்கும் போது அஞ்சு தானே ஜெயிச்சுன்னு நினைக்கிறார். இப்போ கூட பாமக கேண்டிடேட்டு பெண்ணகரம், பாப்பிரெட்டிப்பட்டி, தர்மபுரி மூணு சீட்டில் லீடிங். அப்போ என்ன பெரிய எடப்பாடி, என்ன பெரிய ஓட்டரசு கெப்பாசிட்டி இருக்குன்னு தான் டாக்டர் ராமதாஸே பேசுறாரு, வெளிப்படையாக பேசுறாரு. இதை மற்றவங்களை இன்டர்பிரட் பண்ண தெரியல.
உன்னோட அப்போட்ஸில் நான் இருக்கேன்னு சொல்றது.
இன்னொன்று பிரேமலதா அம்மையார் அவங்களும் எடப்பாடியை நம்பி ஒன்றும் ஆகாதுன்னு தான் கருதுறாங்க.
நிச்சயமா
அடுத்தாப்புல மோடி இதே எடப்பாடி வச்சு ஒன்றும் இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்கள் எடப்பாடியை மதிக்காம தானே ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் நினைவிடத்துக்கு போனார், அண்ணாமலையை வந்து கலைஞர் நினைவிடத்துக்கு போக முடியாது ஒன்று சூழ்நிலை அங்கே உருவாச்சு. அப்போ இந்த சுச்சுவேஷனில் தன்னோட நிலையான ஒரு ஸ்டெடியான ஒரு கொள்கையை விட்டு எடப்பாடி டைல்யூட் ஆகிறதுலையும் சீமானுக்கு லீடர்ஷிப் யாருது? அவ சுத்த வீரய்யா நிற்கிறான் பாரு இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் நின்னான் பாரு விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும். அப்போ சீமான் சொல்ற மாதிரி இதே புள்ளியில தான் அவர் ஏற்கனவே தினகரனெல்லாம் தாண்டி போனாருன்னு சொல்லும் போது இப்பவும் வந்து அந்த புள்ளிக்குள்ள வந்து எழும்பி வர முடியும்னு சீமான் நினைக்கிறார். இதுல இன்னொரு உதாரணமும் சொல்றேன், இதுவும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு உதாரணம். முதலமைச்சர் ராஜாஜி முதலமைச்சர் பதவியில இருந்து ஐம்பத்தி நாலுல ரிசைன் பண்றார். காமராஜ் சீஃப் மினிஸ்டர் ஆகிறார். ஐம்பத்தேழுல முதலமைச்சர் களம் வந்திருக்கணும். ஐம்பத்தேழுல ஒரு களத்துக்குள்ள வரல. என்ன ஆகுதுன்னா பதினஞ்சு சதவீத வாக்கெடுத்த பேரறிஞர் அண்ணா அண்ணா பெருந்தகை பதினஞ்சு எம் பதினஞ்சு எம்எல்ஏக்களை வெற்றி பெற்ற திமுக பதினஞ்சு பேருக்கும் நான் தான் தலைவர், ஒற்றை தலைமை, அது தலையில்லாத முண்டங்கள்னு ராஜாஜி ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து அண்ணா வந்து அது ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி, நான் தான் ஒற்றை தலைமைன்னு மாற்றா வந்துடுறாரு. அப்போ அதில் கோட்டை விட்டதுனால அறுபத்தி ரெண்டுல அண்ணாவை பிடிக்க முடியல. இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்திலே ராஜாஜி லீவு போட்டு போனதுனால காமராஜுக்கு மாற்றா ராஜாஜி வர முடியல. அன்னைக்கு களத்துக்குள்ள நின்றுப்பாருன்னா முதற் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் அன்னைக்கு அவருக்கு ஆதரவாக தான் இருந்தார். அறுபத்தி ரெண்டுல கூட்டணி வச்சுக்கிட்டாங்க சுதந்திராவும் பார்வர்ட் பிளாக்கும். ஐம்பத்தேழுலேயே அந்த கூட்டணி வந்திருக்கும். அவங்க ஒரு முப்பது சீட்டு ஜெயித்திருப்பாங்க. திமுக பெரும் பதினஞ்சு தான் சொல்லும்போது ராஜாஜி மாற்று சக்தியாட்ட அன்னைக்கு வந்திருப்பார். அன்னைக்கு ராஜாஜி கோட்டை விட்டு ஒரு இருபது இருபத்தி மூணு பேர் எம்எல்ஏ ஜெயித்ததும், தேவர் எம்பியாட்டும் ஜெயித்திருந்தார், மூணு எம்எல்ஏ வேற அவர்கிட்ட இருந்து எல்லாம் ஜெயித்தும் அது என்னாச்சுன்னா தலையில்லாத முண்டங்கள்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மாற்று சக்தியாக வரல. அப்போ முதலமைச்சர் ராஜாஜி ஐம்பத்தி ஏழுல லீவ் போட்டதுனால தான் தமிழ்நாட்டில் இங்கே வந்து திராவிட இயக்கம் வந்து பேரறிஞர் அண்ணா தலைமையில் வந்துட்டு. ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாட்டு முதலமைச்சர் ராஜாஜி வந்திருப்பாருன்னா காமராஜ் வர்சஸ் ராஜாஜின்னு அரசியல் போயிருக்கோம். ராஜாஜி லீவ் லீவ் போட்டு சோம்பேறித்தனமாக அதை கோட்டை விட்டுட்டாரு. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டிக்கும் ஈரோடு கிழக்குக்கும் லீவு போட்டது. அது எடப்பாடி பழனிசாமியை பாதிக்கும். அது பாதிக்கிறது யார்கிட்ட பாதிக்கும்னா விக்கிரவாண்டிக்கு லீவு போட்டதில் நான் வன்னியர்கள் மத்தியில் பாதிக்கும். நான் வன்னியர்கள் மத்தியில்னா முதலியார், பறையர், உடையார் உடையார், ரெட்டியார், நாயுடு அவங்க சீமானு போட மாட்டாங்க. ஆனால் கிராமணி, வண்ணார், நாவிதர், குயவர் இந்த மாதிரி நான் வன்னியர் காஸ்ட் மத்தியில் சீமான் நின்னாயா போல்டா, ராமதாஸ் ஏற்று நின்னாயா, ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சும்பாரு அதும்பாரு, அதெல்லாம் ஏற்று நின்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திதாயா எல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாயா, உன்னையே அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு கேட்டு நின்னாயான்னு நான் வன்னியர்கள் மத்தியில் சீமானுக்கு இமேஜ் லீடர்ஷிப்பு ஏறும். எடப்பாடி நிற்காம போயிட்டாரா, ராமதாஸ் கிட்ட மூணாவது பேர்வான்னு போயிட்டாருன்னு வன்னியர்கிட்டையும் நான் வன்னியர் மத்தியில் பெருமளவும் எடப்பாடிக்கு லீடர்ஷிப் இமேஜ் வந்து அடி அடி விழும். எப்படி ராஜாஜி ஐம்பத்தி ஏழு நிற்காதது வந்து அண்ணாவுக்கு ஒரு வழிவகை செய்தோ அதே மாதிரி ஈரோடு கிழக்குல எடப்பாடி பழனிசாமி நிற்காததும் செந்தில் பாலாஜி அதிரடியாக வந்து டெபாசிட் இழக்க வச்சுட்டு வச்சிருவாரு. இருபத்தி மூணு சதவீதம் தான் இருக்குது. seeman எட்டுல இருக்காரு, ஒரு அஞ்சு கூடனா பதிமூணு, இவர் ஒரு அஞ்சு குறைஞ்சா பதினெட்டு, அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம்னு ஆகி போகும். அப்போ சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் குறைவாக இருக்கும் என்பது வெளி உலகுக்கு கொங்கு மண்டலத்திலே தெரிந்துவிடும் என்பதற்காக பெரிய அரசியல் ராஜதந்திரி புத்திசாலித்தனமாக ஈரோடு கிழக்க வந்து எடப்பாடி பழனிசாமி ஸ்கிப் பண்ணாரு, போட்டியிடதை தவிர்த்தார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிப்படும். நீங்க போட்டியிடதை தவிர்த்தது நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில, ஏன் வெள்ளாள கவுண்டர் இளைஞர்கள் மத்தியிலுமே உங்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை, சீமானுக்கு துணிச்சல் இருக்குங்கிற அந்த ஒரு இமேஜ் வந்து தெளிவாக விழுந்துட்டு, இது எப்படி மூதறிஞர் ராஜாஜி ஐம்பத்தேழுல களத்துக்குள்ள வராததுனால பேரறிஞர் அண்ணா பெருந்தகையிட்ட ஆல்டர்னேட்டிவ் ஸ்லாட்டை விட்டுட்டு போனாரோ அந்த அளவுக்கு இல்லைனாலும் கூட இந்த ரெண்டு தொகுதியோட விளைவு நான் வன்னியர்கள் மத்தியிலையும் நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியிலையும் seeman தாயா ஹீரோ, எடப்பாடி ஸ்டாலின் எதுக்க கூட முடியாம களத்தை விட்டு ஓடிட்டாரியாங்கிற இமேஜ் வரும். இதனால தான் எல்லாத்தையும் நான் பார்த்து ஒழுங்கான நிலையான நிலைப்பாடு இல்லாமல் நிலைப்பாட்டை மாத்தினது, விக்கிரவாண்டியில் ஈரோடு களத்திலும் களத்துக்குள்ள வராம ஓடுனது, இது எல்லாம் சீமானுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், எடப்பாடிக்கு வந்து அது தேய்மானத்தை கொடுக்கும். பட் எடப்பாடி என்ன பர்சன்டேஜ் எடுப்பாருங்கிறது அவர் எப்படி அணி அமைக்கிறாரு, எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ சீட்டு கொடுக்காதுங்க வச்சு தான் ஃபைனலாக சொல்ல முடியும். அதே வேளையில் விஜய்க்கு சீட்டு கொடுத்தாருன்னா அவருக்கு கோட்டாளர் தான் கொடுக்குறாரு,
அது ஏடிஎம்கே கோட்டாவில் இருந்து
ஏடிஎம் கோட்டாளர் தான் கொடுக்குறாரு. பலம் நிரூபிக்காத விஜய் ஆந்திராவிலிருந்து மடிகா ஓட்டை கொண்டு வருவாரா, கேரளாவிலிருந்து புலையர் ஓட்டை கொண்டு வருவாரா, எங்கேருந்து ஓட்டை கொண்டு வருவார்? இருபத்தாறுல தானே ஒரு பலம் நிரூபிச்சுக்கிட்டு ஓட்டை கொண்டு வரணும். ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயாந்த் நிரூபித்த மாதிரி, பவன் கல்யாண் நிரூபித்த மாதிரி நிரூபிக்காத விஜய் எங்கேருந்து ஓட்டை கொண்டு வருவார்? விஜய் வந்து எடப்பாடி சீஃப் மினிஸ்டர்னு சொன்னா, ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர்னு சொன்ன எந்த ஓட்டராவது அதை ஏற்றுக்கிட்டு விஜய் சொல்றாருன்னு எடப்பாடி கூட போவாங்களா? விஜய் அரசியல் வியாபாரம் வியாபாரம் பண்ண வந்துட்டாரு, பச்சை வந்து அவர் ரசிகர்களை கா வித்து காசாக்குறாருன்னு சொல்லுவாப்புல. கொடுக்குற சீட்டுக்கு கிடைக்கிற ஓட்டு அதிமுக ஓட்டு தான். ஸோ இந்த இடமும் நான் பார்த்து தான் எடப்பாடியை சொல்ல முடியும். பட் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காததின் பலகீனமும், அவர் கொள்கையில மாறி இவர் பல்ட்டி அடித்ததோட நிலைப்பாட்டில் மாறினதும் சீமானுக்கு வந்து ஒரு எழுச்சியை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். அது வந்து கோயம்புத்தூர் இன எழுச்சி பொதுக்கூட்டமே அதை காட்டிட்டு உறுதியாக அது நடக்கும். சீமானை பற்றி சொன்ன நான் எதுவுமே இதுவரை தப்பாகதில்லை, இதுவும் சரியா இருக்கும். காரணம் தெளிவாக சொல்றேன். seeman திருவொற்றியூர்ல மூணாவது போவாருன்னு கமல்ஹாசன் ஃபைட்டிங் கேட்டுட்டு தினகரன் ஃபைட்டிங் கேட்டுட்டு சொன்னானா திருவொற்றியூர்ல seeman மூணாவது போவாருன்னு சொன்னேன். எல்லாரும் இதை எடுத்து பார்த்துக்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை பாஜக ஆதரவில் மூணாவது வருவார். சீமானுக்கு போட்டியிடறதுக்கு அமைப்பு இல்லை, கேண்டிடேட் இல்லை. சென்னை நகரத்தில் seeman சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சாரமும் என்னால் காண முடியலை, சீமானுக்கு ரொம்ப மோசமான ஓட்டு வரும்னு சொன்னேன். ஒரு சதவீதம் தான் வந்திருக்குன்னு மு க ஸ்டாலின் வந்து அதை வெளிப்படுத்தினார். உண்மைதானே? நான் வந்து சீமானுக்கு உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி பலகீனத்தை பேசணும் பேசணும் தானே. ஒருவேளையில் அன்னைக்கு கொரோனா இல்லாமல் மக்களை சீமான் சந்திச்சிருப்பாருன்னா ஓரளவு தாக்கு பிடிச்சி போயிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அது யதார்த்த கள நிலவரத்தை நான் அன்னைக்கு சொன்னேன். அதே மாதிரி விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் நடக்கும், திமுக ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே போயிடும், இவர் டாக்டர் ஐயா வந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே வரும்னு சொன்னேன். அவங்க இருபத்தொம்போது, இவங்க அறுபத்தி மூணு வந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே ஜான் ஆரோக்கியசாமிக்கு சொல்கிறேன், ஆதவர்ஜுனாவுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். கள்ளக்குறிச்சி சாராயசாவை விஜய் பார்க்க போகும்போது நான் சொன்னேன், விஜயோட பயணத்துக்கு எந்த எஃபர்ட்டும் இருக்காது. ஜான் ஆரோக்கியசாமி சொல்கிற மாதிரி ஒரு கோடி மெம்பரு, விக்கிரவாண்டியில் ஐம்பதாயிரம் மெம்பரெல்லாம் ஓட்டர்ஸ் கிடையாது, அது சும்மா போலி ஊதி பறக்கக்கூடிய ஒரு பலூன், பலன் நிரூபிக்காதுங்கிற ஊசியை வச்சு குத்தியாக தான் நான் பொட்டி தெறிக்க வச்சிருவேன். எத்தனை அரசியல் விமர்சகர் சொன்னாலும் பொய் வந்து அம்பலம் ஏறாது, உண்மைதான் நிற்குன்னு நான் சொன்னேன். நான் சொன்னது மாதிரி அங்கே வந்து விக்கிரவாண்டியில் வந்து நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு முன்ன விட. ஆதாரத்தை எடுத்துட்டு மற்ற அரசியல் விமர்சகர்கள் எனக்கு வேணா பயில் சொல்லுங்க, நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். ஸோ நான் சீமான் சம்பந்தப்பட்ட விக்கிரவாண்டி இதுனாலும் சரி, நகர்ப்புற உள்ளாட்சி இதுனாலும் சரி, திருவெற்றியூர் அவருக்குள்ள வெற்றி வாய்ப்புனாலும் சரி, முழுக்க சரியாக தான் சொல்லியிருக்கிறேன். மக்களவையில் எட்டு வருவாருன்னு சொன்னேன். இது நாடாருங்கக்கா திருவெற்றியூரில் நிற்கிறாருன்னு ஐயா காந்தராஜ் சொல்லும்போது நாடார்லாம் சொல்லி சீமானை தடுக்க முடியாது காந்தராஜ் ஐயா, எல்லா மக்களுக்கும் தலைவனாக எழும்பிட்டாப்புல, காஸ்ட் நியூட்ரல் லீடராக எழும்பிட்டாப்புல, இனிமேல் காந்தராஜ் எல்லாம் சொல்லி தடுத்து விட முடியாது. சீமானும் இது ஒரு ஒரு நமக்கு எதிரான ஒரு ஆயுதம்னு தெரிஞ்சுதான் கன்னியாகுமரியில் மீனவர் மீனவர், நார்வேல குயவர், தென்காசியில் மறவர், நாங்குநேரில் மறவர், திருச்செந்தூரில் மீனவர், ஸ்ரீவைகுண்டத்தில் மறவர், இந்த மாதிரி அவர் கேண்டிடேட்ஸும் கோயில்பட்டியில் மறவர்னு அவர் அந்த நாடார் அதிகம் உள்ள இடம் கோயில்பட்டியில், கோயில்பட்டி நாயுடு மக்கள் அதிகம், அங்கே நாடார் அதிகம் உள்ள இடங்களையும் அவர் கேண்டிடேட் போட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ இதுவரை சீமானை பற்றி நான் பேசின எதுவுமே வந்து தப்பாகலை. தப்பாச்சுன்னா சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். அதே மாதிரி ஜேவிசி ஸ்ரீராம் இதுவரை சீமானை பற்றி என்ன பேசியிருக்கிறாரு, எது சரியா இருக்குன்னு வந்திருக்குன்னு அவரும் சொல்லணும். சும்மா ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. கிரெடிபிலிட்டி இருக்கணும் அவனுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ என்ன சொன்ன சீமானை பற்றி, அது சரியா சொன்னான்னா அந்த ஆள் ஒரு கருத்தை சொன்னான்னா அதுக்கு ஒரு மரியாதை உண்டு. நான் இருபத்தி நாலு எட்டு சதவீதம் சீமான் வருவாருன்னு சொன்னேன். எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க. ஐயா சுமன் ஸ்ரீராமன் ரெண்டு சதவீதம் வருவாருன்னாரு, நாலாவது போனதுங்கிறனால. ஸோ போலரைசேஷன் தான் நடக்கும் விக்கிரவாண்டியில் என்ன, திருவொற்றியில் சீமான் மூணாவது தான் போவாருன்னு. ஸோ நான் இன்னைக்கு பதினேழு சதவீதம் சீமான் வருவாருன்னா அதுக்குள்ள காரணம் ஈரோடு கிழக்க பாஜக என்டிஏ கோட்டை விட்டது, ஈரோடு கிழக்கையும் விக்கிரவாண்டியும் எடப்பாடி பழனிசாமி நிற்காம போனது. இதுதான் மிக முக்கியமான காரணம். எடப்பாடிக்கு நிலைப்பாடை மாற்றி நம்பகத்தன்மையற்றவர்னு ஒரு பேர் எடுத்தது.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு seemanism மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்களும் நிறைய காணொலியில் பேசியிருக்கீங்க. இந்த விடயம் இப்போ அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் தற்போது அமைஞ்சிட்டு வருது. குறிப்பாக இவ்வளோ நேரம் நம்ம பேசின எடப்பாடி அவர்களின் அந்த களத்தை விட்டு வெளியே இருந்தது அந்த விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அந்த seemanism என்னக்கூடிய அந்த பெயருக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு பண்ணும் சார்?
கண்டிப்பா சீமானிசத்தெல்லாம் சீமான் ஓட்டு எடுக்கிறாரு. என்னமே பெரியார் எதிர்ப்பு கூட்டம் போடுவார், பெரியாரை போற்றுவனு கூட்டம் போடுவார். அந்த பெரியார்னு அவர் சொல்றது உவே சாமிநாத ஐயர். எனக்கு இதுல உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். சீமான் என்ன பண்றாரு என்னங்கிறதான் நான் சொல்ல வர்றேன். உவே சாமிநாத ஐயர், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், சிங்காரவேலர், ஜீவானந்தம், தென் இவர் சூரியநாராயண சாஸ்திரிகள், பரிதிமால் கலைஞர், ராமானுஜர், இந்த மாதிரி தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் பேர் சொல்லிட்டு சூரியநாராயண சாஸ்திரி, பரிதிமால் கலைஞர், ராமானுஜர், இந்த மாதிரி பிராமண சமுதாயத்தை சேர்ந்து தமிழுக்காக பாடுபட்டவங்களெல்லாம் அவர் முன்னிலைப்படுத்தி அந்த அந்த மாநாட்டை, அந்த பொதுக்கூட்டத்தை போடுறாரு.
பொதுக்கூட்டத்தை
பெரியாரை போற்றுவோன்னு சொல்லும்போது இந்த பெரியார்களை நான் போற்ற போறேன்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் வந்து அந்த சொன்னார்ல, தந்தை பெரியாரையும் அடிச்சார் பார்த்தீங்களா மீட்டிங்கில், அது இதுன்னு. எனக்கு அதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. அது மாறுபட்ட கருத்துக்கள் எனக்கு இல்லைங்கிறத நான் புத்தாம்பதுவாக சொல்லிட்டு போக முடியாது, இருக்குது. பட் அவர் இதில் தனக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் இருக்குது. பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டில் அந்த பெரியாரா ங்கிறதுல பெரியாரா அயோத்திதாச பண்டிதரா, பெரியாரா ரெட்டைமலை சீனிவாசனா, பெரியாரா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரா, பெரியாரா பிரபனா, பெரியாரா உவே சாமிநாத ஐயரா, இப்படி பெரியாராங்கிற இதில் மற்ற தமிழ் தலைவர்கள் பேரை இது பண்ணி அரசியல் பண்ணுறதுல அந்த பதினெட்டு சதவீத வாக்கில் பெரும்பகுதி தன் பக்கமே வந்துருங்கிறதையும் அவர் உறுதியாக நம்புறாரு. பெரியார் எதிர்ப்பு தனக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும்னு நினைக்கிறாரு. ஏன்னா இங்கே பிஜேபி கூட்டணி சேர்ந்திருக்குது தந்தை பெரியாருக்கு பாரத ரத்னா வாங்குறதுக்காக இன்னும் பாடுபட்டு கொடுக்கக்கூடிய நண்பர் கே பி முனுசாமி கூட எல்லாம் கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. அது வந்து இந்த ஓட்டர்ஸ் மத்தியில் தனக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்குன்னு நம்புறாரு. இதெல்லாம் இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறாங்கிறது பலரும் யோசிக்கலாம். நம்ம சொன்னது சீமானை பற்றி எல்லாமே சரியாக வந்திருக்கு. இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வரும்.
சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
arasial garudan இணைந்தீர்கள். arasial garudan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.